பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறேன், பிரச்சனைகளை ஊற்றி கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என் கண்ணீர் கேட்கப்பட்டதா? என் விண்ணப்பம் கேட்கப்பட்டதா? என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டதா? எல்லாம் பார்க்கும்போது என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்படாதது போல் இருக்கிறதே, பரலோகத்திலிருந்து பதில் வராதது போல் இருக்கிறதே. நான் அனுதினமும் தேவ சமூகத்தில் ஓடோடி போகிறேன், அவருடைய பாதபடியில் அமர்ந்திருக்கிறேன், அவருக்கு வேண்டிய நற்காரியங்களை செய்து கொடுக்கிறேன், ஆண்டவருக்கு பிரியமானதை செய்கிறேன். ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் பல தோற்றுப்போன அனுபவங்கள் இருந்து கொண்டிருக்கிறதே, இது எப்பொழுது மாறும் என்று தேவ சமூகத்தை நோக்கி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கண்ணீரை கண்டேன் என்று. இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். அப்பொழுது தீர்க்கதரிசியாகிய ஏசாயாவை கர்த்தர் எசேக்கியாவினிடத்தில் அனுப்புகிறார். ஏசாயா வந்து எசேக்கியாவினிடத்தில், நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று அவர் தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை எசேக்கியாவினிடத்தில் சொன்னபோதும் எசேக்கியாவோ தன் முகத்தை சுவர்புறமாய் திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண ஆரம்பித்தான். ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ண ஆரம்பித்தான்.
ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு போகிறதற்கு முன்பாகவே ஏசாயாவினிடத்தில் ஆண்டவர் பேச ஆரம்பித்தார். நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி சொல்லு, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய், உன் நாட்களோடே பதினைந்து வருஷங்களை கூட்டுவேன் என்று ஏசாவிடம் ஆண்டவர் பேசி எசேக்கியாவை திடப்படுத்தி அவனை குணப்படுத்தினார் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. இன்றைக்கு அநேக விண்ணப்பங்கள் நீங்கள் தேவ சமூகத்தில் ஊற்றி கொடுத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டாரா? என் பக்கத்தில் அவர் வந்து என்னை குணப்படுத்துவாரா? இந்த தீராத வியாதி என்னை விட்டு அகலுமா? நான் தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறேனே, அவருக்காகத்தானே நான் எல்லாவற்றையும் செய்து கொடுக்கிறேன். என்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் தேவனுக்கென்று ஒப்பு கொடுத்திருக்கிறேனே, அப்படி இருந்தும் என் காரியம் தோற்று போனது போல் இருக்கிறதேன்னு சொல்லி அநேகர் வியாகுலத்தோடு தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டுட்டேன்ப்பா, உன் கண்ணீரை நான் கண்டுட்டேன், நீ ஊற்றி கொடுத்த அத்தனை கண்ணீரையும் நான் துருத்தியில் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய தகப்பன் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், ஏது காரியத்தில் கண்ணீர் வடித்து கொண்டு நீ ஜெபம் செய்தாயோ அந்த கண்ணீருக்கு பதிலாய், அந்த விண்ணப்பத்துக்கு பதிலாய் நான் உன்னை குணப்படுத்த போகிறேன், நான் உன்னை ரட்சிப்புக்குள் நடத்தப் போகிறேன், நான் உன்னை விடுதலை ஆக்கப் போகிறேன். மனுஷர்கள் செய்ய முடியாததை நான் உனக்கு செய்து தருவேன் என்று ஆவியானவர் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் முழு இருதயத்தோடு சொல்ல முடியும், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அநேக கண்ணீருக்கு பதில் தந்தார், அநேக பிரச்சனைகளுக்கு முடிவு தந்தார், முடியாதுன்னு சொல்லக்கூடிய இடத்திலேயும் கர்த்தர் என் வாழ்வை உயர்த்தி காண்பித்தார் என்று எத்தனை பேருக்கு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தேவ சமூகத்தில் வந்து அமர்ந்திருங்கள். ஒரு ராஜாவுக்கு செய்து கொடுத்தாரேயானால் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நிச்சயமாகவே செய்வார். ஆண்டவரே, என்னில் ஏதாயிலும் குறைகள் இருக்குமேயானால் அந்த குறைகள், அந்த பாவங்கள், அந்த அசுத்தங்கள் என்னை விட்டு அகலட்டும் ஆண்டவரே. இது எனக்கு தடையாய் நிற்கிறது, இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கைக்கு தடையாய் நிற்கிறது, இந்த பாவம் என்னுடைய காரியத்திற்கு தடையாய் இருக்கிறது, நான் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு சத்துருவானவன் இவைகளை தடைகளை கொண்டு வந்து போட்டு என் வாழ்க்கையில் பிரச்சனையை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறான் அல்லவோ, போராட்டத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறான் அல்லவோ, நீண்ட நாட்களாய் இவைகள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், ஏது வருடம் பழக்கமுள்ள வியாதி உன்னை தொட்டு கொண்டிருக்கிறதோ அந்த வியாதி உன் சரீரத்தை விட்டு மாற்றப்படுகிறது. சுகர் வியாதிகள் உங்களை விட்டு மாறுகிறது. தைராய்டு பிரச்சனைகள் உங்களை விட்டு மாறுகிறது. ஃபேட்டி லிவர்கள் உங்களை விட்டு மாறுகிறது. கொழுப்பு கட்டிகள் உங்களை விட்டு மாறுகிறது. சொல்ல முடியாத பிரச்சனைகள் உங்கள் சரீரங்களில் இருக்குமே ஆயின் கர்த்தர் அந்த சரீரத்தை இன்றைய காலை பொழுதில் ஆண்டவர் தொடப்போகிறார். அற்புத சுகத்தை தரப்போகிறார். வியாதியோடு படுத்து கிடக்கக்கூடிய மகனை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வியாதியிலிருந்து நீ எழும்புவாய், அந்த ஸ்ட்ரோக்கிலிருந்து நீ எழும்புவாய், அந்த கேன்சர் கட்டியிலிருந்து நீ எழும்புவாய். அவைகள் இந்த காலை பொழுதில் ஆண்டவருடைய வார்த்தை உரைக்கப்படும் போதே உன்னை தொட்டு கொண்டிருக்கிறது. நீ அற்புத சுகம் பெற்று கொண்டிருக்கிறாய். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, நான் செய்தது பாவம்தான் ஆண்டவரே, நான் பாவிதான் ஆண்டவரே, நான் உம்முடைய சமூகத்தில் நிற்கிறதற்கு கூட தகுதி அல்ல ஆண்டவரே. ஆனாலும் எனக்குள்ளாடி இருக்கக்கூடிய வாஞ்சை, நான் தேவனுடைய பாதபடியில் அமர்ந்திருக்கணும்னு சொல்லி நான் இப்பொழுது வந்திருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் இருதயத்தில் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஒரு காலத்தில் நான் அகோரமாய் நடந்தேன், நான் கோபம் உள்ளவனாய் இருந்தேன், மாம்சத்தின் கிரியை என்னிடத்தில் செயல்பட்டது. ஆனால் இப்பொழுதோ நான் இந்த வியாதியில் பிடிபட்டிருக்கிறேன், இந்த கடன் பாரத்தில் பிடிபட்டிருக்கிறேன், இந்த பிரச்சனைக்குள் அகப்பட்டிருக்கிறேன், இந்த வழக்கு விஷயத்தில் அகப்பட்டிருக்கிறேன். எனக்கு ஒரு முடிவு வராதா? எனக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதா? நானும் அநேகரை போல சந்தோஷமாய் இந்த உலகத்தில் உலாவ மாட்டேனான்னு சொல்லி அநேகர்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. பிள்ளைகளை குறித்து அழுது கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, புருஷனை குறித்து அழுது கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, மனைவியை குறித்து அழுது கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் அந்த பிரச்சனையை மாற்றி கொடுக்க போகிறேன். உன்னுடைய கண்ணீரை கண்டுட்டேன் மகனே, உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டுட்டேன் மகனே, இனி நீ துவண்டு போவதில்லை, ஜெயம் எடுப்பாய் என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்கு தான் ஆண்டவரே. என் குடும்பத்தில் அந்த அருவருப்புகள் இருந்தது, பாவ காரியங்கள் இருந்தது, ஆனாலும் அற்புதத்துக்கு இடம் கொடுக்க முடியாதபடிக்கு சத்துருவானவன் என்னை மேற்கொண்டு நின்றானே. இப்பொழுது தேவனுடைய வார்த்தை புறப்பட்டு வந்தபோதே நான் பலனடைந்து அந்த காரியங்களை அறிக்கையிட்டு சுகத்தை பெற்றுக்கொண்டேன் என்று எத்தனை பேர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்றீங்க? அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை தரப்போகிறார், அந்த கிருபைகளை தரப்போகிறார், உங்களை பலப்படுத்தப் போகிறார். கர்த்தருடைய கரம் உங்கள் மேலே வைக்கப்பட்டாயிற்று என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்கள் மேலேயும் அந்த வல்லமையை ஊற்றி கொடுக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை எங்களுக்கு தந்திருக்கீங்களே ஆண்டவரே. எங்கள் விண்ணப்பத்தை கேட்டவர், எங்களுடைய கண்ணீரை கண்டவர், எங்களை குணமாக்குகிறவர் எங்கள் மத்தியில் இன்றைக்கு ஆண்டவரே நீர் எழுந்தருளி இருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் கட்டுவீராக, குணப்படுத்துவீராக. அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் பதில் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.